Makkal Weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்கும் பார்வையாளர்கள், நண்பர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக நேற்று அறிவித்தது போல் இரண்டு நிமிட வானிலை அறிக்கையில் பெரும்பாலான மாவட்டங்களில் மழை பெய்துள்ளது. பெரும்பாலான இடங்களில் கனமழையும் மற்றும் சில இடங்களில் மிக கனமழையும், சென்னையிலாம் மிக கனமழையானது பெய்தது. சென்னைக்கெல்லாம் பரவலாகவே கனமழை முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுத்திருந்தோம். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்களுக்கெல்லாம் அதிகப்படியான மழை அங்கு தினசரி கொடுத்து வருகிறது. இதை காட்டிலும் உள் மாவட்டங்களுக்கு வரும் நாட்களில் பெருமழையாக அமையக்கூடும். லோ ப்ரெஷர் ஏரியாவாக இருக்கக்கூடிய காற்று பகுதி அரவக்குறிச்சி, பள்ளப்பட்டி பகுதி, பழனி மற்றும் தாராபுரம், உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி மற்றும் திருப்பூர், காங்கேயம், வெள்ளையங்கோவில் மற்றும் திருப்பூர் மாநகரம் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம் மற்றும் மேட்டுப்பாளையம் மற்றும் அன்னூர் சுற்றுவட்டார பகுதிகள் போன்ற பகுதிகள் காற்று, அதாவது லோ ப்ரெஷர் ஏரியாவாக இருக்குது. இந்த லோ ப்ரெஷர் ஏரியானா வெப்பம் அதிக அளவு அங்கே பதிவாகிக்கிட்டே இருக்குது. அப்படி இருக்கிறப்போ ஒரு குறுகிய நாள், அதாவது ஒரு இரண்டு மூன்று நாட்களில் பெருமழை அங்கே அமையக்கூடும். குறிப்பாக மாநகரம்லாம் தண்ணி தேங்கக்கூடும். அந்த அளவுக்கு மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். மாநகரம், கோயம்புத்தூர் மாநகரம்லாம் தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த பாலத்துக்கு மேலே ஏற்கனவே ஓடி இருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. திரும்ப அது போல் இருக்கும். ஈரோடும் அப்படி தான். ஈரோடு மாநகரம் அதுலேயும் தண்ணி மாநகரத்தில் தேங்கக்கூடும். அந்த அளவுக்கு இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் காரணமாக முன்னெச்சரிக்கை என்பது அவசியம். தினசரி வானிலை அப்டேட்டுடன் அனைவரும் இணைந்து இருங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுதான் முக்கியம். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். அப்படின்னா தான் எந்தெந்த மாவட்டங்களுக்கு எந்த அலர்ட் கொடுத்துருக்கோம், கனமழை எச்சரிக்கை, மிக கனமழை எச்சரிக்கை கொடுத்துருக்கோமான்ட்டு தெரியும். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் விவசாயம் சார்ந்த உங்கள் நண்பர்கள், உறவினருக்கு மறக்காமல் ஷேர் செய்யுங்க. மற்றும் கோயம்புத்தூர், அதாவது கோயம்புத்தூர் மாவட்டம் காந்திபுரம் மற்றும் சிங்காநல்லூர், சூலூர்பேட்டை, அதேபோல் சுல்தான்பேட்டை மற்றும் பெரியநாயக்கன்பாளையம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் பொள்ளாச்சி மற்றும் புளியம்பட்டி மற்றும் கிணத்துக்கடவு, மேட்டுப்பாளையம், அன்னூர் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் சோமலூர் சுற்றுவட்டார பகுதிகள், ஓடந்துறை, தேக்கம்பட்டி சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர், காயல்பட்டினம் மற்றும் உடன்குடி, குலசேகரப்பட்டினம் மற்றும் ஆத்தூர், கொற்கை மற்றும் பழைய கயத்தாறு, சாயல்புரம் மற்றும் ஒட்டப்பிடாரம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் கோவில்பட்டி, கழுகுமலை, பசுவந்தனை சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் விளாத்திக்குளம் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு கனமழையானது இருக்கக்கூடும். சில பகுதிகள் ஒதுக்கினாலும் சில பகுதிகளுக்கு கனமழையானது இன்று இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மாலை அல்லது இரவுக்குள் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் தென்காசி மாவட்டம் குறிப்பாக கடையநல்லூர் மற்றும் புளியங்குடி, வாசுதேவநல்லூர் மற்றும் சங்கரன் கோயில் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் ஆலங்குடி சுற்றுவட்டார பகுதியில் காற்று பகுதியாக இருக்கிறது. அதுக்கும் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் திருநெல்வேலி மாவட்டம் சுத்தமல்லி மற்றும் கிருஷ்ணாபுரம் மற்றும் நாங்குநேரி, வள்ளியூர், திசையன்விளை மற்றும் அந்த சுற்றுவட்டார பகுதியில் மற்றும் மாநகரம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். இதற்கு அடுத்தபடியாக விருதுநகர் மாவட்டம், குறிப்பாக விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை, பந்தல்குடி, சாத்தனூர் மற்றும் சாத்தூர் மற்றும் வெம்பக்கோட்டை, சிவகாசி, கூமாப்பட்டி மற்றும் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், ஆ ஆமத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும் மாலை நேரத்தில். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக பெரம்பலூர் மாவட்டம், பெரம்பலூரில் குன்னம் பகுதியில் மழை பெய்கிறது. வேப்பந்தட்டை தாலுக்காவில் மழை முழுவதுமாக பெய்கிறது. நடுவில் இடைப்பட்ட பகுதி இந்த எறையூர், நமையூர் மற்றும் வாலிங்கண்டாபுரம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் மாநகரத்தில் மழை பெய்கிறது. அதாவது பெரம்பலூர் மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகளுக்கு மட்டும் மழை ஒதுக்கி செல்கிறது. அந்த பகுதிகளுக்கும் இன்று கனமழை இருக்கக்கூடும். குன்னம் தாலுக்கா, வேப்பந்தட்டை தாலுக்கா மற்றும் ஆலத்தூர் தாலுக்கா போன்ற மூன்று தாலுக்காவுக்கும் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் குறும்பலூர், லாடபுரம் சுற்றுவட்டார பகுதியிலும் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக அரியலூர் மாவட்டம் கீழப்பழூர், திருமானூர், ஒட்டக்கோவிலூர், கிளியமங்கலம் மற்றும் செந்துறை, குமுளூர் மற்றும் இளையூர் மற்றும் உடையார்பாளையம் மற்றும் உடையார்பாளையம், அதற்கு அடுத்தபடியாக ஜெயங்கொண்டம் மற்றும் அந்த சுற்றுவட்டார பகுதிகள், குறிப்பாக சுத்தமல்லி, ஆண்டிமடம், மீச்சூருட்டு சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் சென்னை மாநகரம், மயிலாப்பூர், வடபழனி சுற்றுவட்டார பகுதியில் மற்றும் கோயம்பேடு மற்றும் பெரும்பாலான மாநகரம், அதாவது குரோம்பேட்டை, பல்லாவரம் மற்றும் வடபழனி, மழனி மழலி, அதுக்கு அடுத்தபடியாக அம்பத்தூர், மாதவரம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையும் மற்றும் செங்கல்பட்டு பா மாவட்டம் அச்சரைப்பாக்கம், மரு மேல்மருவத்தூர் மற்றும் மருந்தாந்தகம் மற்றும் வே வேடந்தாங்கல், கருங்குயில் மற்றும் மலைம சிங்கப்பெருமாள் கோவில் மற்றும் கூடு கூடுவாஞ்சேரிப்பட்டு மற்றும் கூடுவாஞ்சேரி மற்றும் மகாபலிபுரம், திருக்கழுக்குன்றம், கல்பாக்கம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையும் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டம் கரந்தூர், மதுரமங்கலம், மாண்டூர் மற்றும் உக்கடை மற்றும் பெருநகர், வந்தவாசி, உத்திரமேரூர் மற்றும் ஊத்துக்குளி, வாஜராப்பேட்டை மற்றும் ஸ்ரீபெரும்புத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையும் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, திருவலம் மற்றும் பொன்னி மற்றும் திமிரி சுற்றுவட்டார பகுதிகள், வாஜராப்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் சோளிங்கர் மற்றும் அரக்கோணம் சுற்றுவட்டார பகுதிகள், சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்திலும் பரவலாகவே கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக திருவண்ணாமலை மாவட்டத்திலும் பரவலாகவே, அதாவது செங்கம் மற்றும் புதுப்பாளையம் மற்றும் ஆரணி சுற்றுவட்டார பகுதியில் மற்றும் கனமழையும் மற்றும் வேலூர் மாவட்டத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று பரவலாகவும் கனமழை மற்றும் திருப்பத்தூர் மாவட்டத்திலும் கனமழை எச்சரிக்கை இருக்கக்கூடும். மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டம் பருங்கூர், காவேரிப்பட்டினம், ஊத்தங் ஊத்தங்கரை மற்றும் பேச்சம்பள்ளி சுற்றுவட்டார பகுதிகள், தேவனிக்கோட்டை பகுதியில் கனமழையும் மற்றும் தருமபுரி மாவட்டம் அரூர் மற்றும் கீரப்பட்டி மற்றும் செட்டிப்பாளையம், தீர்த்தமலை சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் பாப்பிரெட்டி, பன்னகரம் மற்றும் ஒகேனக்கல் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையும் மற்றும் அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை, திருப்புவனம் மற்றும் திருப்பத்தூர் மற்றும் காரைக்குடி, தேவக்கோட்டை மற்றும் கால காளையார் கோவில் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் தேனி மாவட்டம் வருஷநாடு, கூடலூர் மற்றும் பெரியகுளம் சுற்றுவட்டார பகுதியில் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் கீரமலை கீரைக்கடை மற்றும் ராமேஸ்வரம் மற்றும் மண்டபம் மற்றும் ஆர்எஸ் மங்கலம் மற்றும் அபிராமிபுரம் மற்றும் தொண்டி முசிறி, அதாவது தொண்டி மற்றும் கமுதி அபி முதுகுளத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையும் மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர், பழனி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் நத்தம், இடையங்கோட்டை மற்றும் சீலப்பட்டி மற்றும் சிறுமலை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் காற்றுடன் கூடிய கனமழையும் மற்றும் திருப்பூர் மாவட்டம் அவிநாசி, பெருமாநல்லூர் மற்றும் செட்டிப்பாளையம், செங் அதேமாதிரி செங்கமலை சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் ஈரோடு மாநகரத்தில் கனமழையும் மற்றும் நாமக்கல் மாவட்டத்திலும் பரவலாகவே கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் சேலம் மாவட்டம் ஆத்தூர், தம்பட்டி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் சேலத்தில் உள்ள நான்கு தாலுக்காவுக்கும் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயில், எறையூர் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையும் மற்றும் விழுப்புரம் மாவட்டத்திலும் சற்று பரவலாகவே ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையும் மற்றும் அதற்கு அடுத்தபடியாக கரூர் மாவட்டம் குளித்தலை, அரவக்குறிச்சி, பள்ளப்பட்டி பகுதிகளுக்கு கனமழையும், தஞ்சாவூர் மாவட்டம் மாநகரங்களிலும் கனமழையும் மற்றும் திருச்சி மாவட்டத்தில் கனமழையும் இருக்கக்கூடும். Makkal Weatherman யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.